மனவளக்கலை நிபுணர். சார் எங்கே சார் இருக்கீங்க அப்படிங்கன்னா ஓங்காரேஸ்வரரில் இருக்கேன். இந்தூர்லேருந்து ஒரு எண்பது கிலோமீட்டர் ஓங்கார Omkareswarar இருக்குது. இது வந்து பன்னிரெண்டு ஜோதிலிங்கத்தில் ஒரு ஜோதிலிங்கம், ரொம்ப சூப்பராக இருக்குது. அதாவது எங்களை வந்து ஃபஸ்ட்டு ஒரு மகாராஜா வந்து வரவேற்கிற மாதிரி அற்புதமான விஷயம். இந்த குதிரையில் பாருங்கள், ஒரு மகாராஜா இருக்கார். அதற்கப்புறம் நீங்கள் பார்க்குறது நர்மதா நதி. இந்த நர்மதா நதி தான் செம்ம விஷயம். போட்டிங் போகுது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்குது. நர்மதா நதி அற்புதமாக இருக்குது. அப்போ நம்ம எல்லாருமே சக்தி பீடத்தை வந்து பார்க்கணும் நிச்சயமாக. இங்கே பார்த்தீங்கன்னா ஆதிசங்கரர் ஸ்டாச்சு அதாவது நியமிச்சிருக்காங்க. அது நம்ம பன்னிரெண்டு ஜோதிலிங்கம் தான், இதுவும் ஒரு ஜோதிலிங்கம். நிச்சயமாக நம்ம எல்லாரும் இங்கே வந்து நம்ம தரிசனம் பண்ணணும். இதுதான் Omkareswarar. Omkareswarar ரொம்ப செமையா இருக்கு. அதாவது இது வந்து இந்த நதியோட பேரு நர்மதா. நதிகளுக்கு பேரை பாருங்க, கங்கை, யமுனை, சரஸ்வதி, நர்மதா, கோதாவரி. அதாவது இதுல போட்ல பயணம் பண்றது ரொம்ப சூப்பரா இருக்கு. இந்த பாலத்தை பாருங்க அண்ணா. இது வந்து ஆக்சுவலா
ஓம்காரேஸ்வரர்ண்ணா
இது வந்து Omkareswarar.
ரைட் சைடில் இருக்கு.
மம்லேஸ்வர் போக போறோம். அது வந்து போட்ல தான் போகணும்.
அதுக்கு அடுத்து அங்கேயே விஷ்ணு டெம்பிள்.
விஷ்ணு டெம்பிள் இருக்கு. மம்லேஸ்வரர் அது வந்து சக்தி பீடம் கிடையாது, அப்படிதானே? இது
ஆஹா, சக்தி பீடம் இது எதுவுமே இல்லைண்ணா. இது வந்து ஜோதிர்லிங்கண்ணா ஒன்று.
பன்னெண்டு ஜோதிலிங்கத்துல ஒரு லிங்கம் ஜோதிலிங்கம்.
இது
சூப்பரா இருக்கு, நல்லா இருக்கு, அட்டகாசமா இருக்கு பார்க்கவே.
நர்மதா ரிவரில் இருக்கு.
நர்மதா ரிவர்,
ரிவர் பெல்ட்ல மொத்தம் இருக்கிற கோயில்கள்ல முக்கியமான புனித ஸ்தலம்
நர்மதா நதி கரையில அற்புதமா அமைஞ்சிருக்கு. ரொம்ப சூப்பரா இருக்கு.
இந்த நர்மதா ரிவர் வந்து மேற்கு நோக்கி பாயுதுண்ணா.
ஆ கிழக்கிலிருந்து மேற்கு நோக்கி ரொம்ப சூப்பர். நீங்க
அரபிக்கடல் ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பாயுதுண்ணா.
ஆயிரத்தி முந்நூறு கிலோமீட்டர் பாய் தான் இருக்கு.
மத்திய பிரதேசத்துல ஒரு பகுதியையும் மகாராஷ்டிராவில் ஒரு பகுதியையும் வளமாக்குற முக்கியமான நதியில இந்த நதி ஒண்ணுண்ணா.
மத்திய பிரதேசத்தையும் மகாராஷ்டிரத்தையும் வளமாக்கக்கூடிய நதியில முக்கியமான பங்கு வந்து எதுன்னு கேட்டீங்கன்னா நர்மதா ரிவருக்கு தான் உண்டு.
மகாராஷ்டிரத்தையும் முக்கியமான நதி நர்மதா ரிவர் கொண்டுண்ணா. குஜராத்தும் இதுல பெரும் பங்கு எடுக்குதுண்ணா.
குஜராத் சூப்பர்ண்ணா, சூப்பர்ண்ணா. இப்போ வந்து இந்த நதியில ஸ்நானம் பண்ண போறோம் நாங்கள் நிச்சயமா.
ஆழம் அதிகம்ண்ணா இதுதானா.
ஆ நம்ம அப்படியே பார்த்துட்டே போகலாம். சாமிஜி இங்கே படுத்திருக்காரு, நல்லா தூங்குறாரு, போட்டோ எடுக்கிறாங்க. ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி. ஆய், இவர் கண்ணாடி சூப்பர். ஓ கண்ணாடி பகுத் அச்சா ஹே. மோ
அவங்க கண்ணாடி எடுக்கிறாங்க.
கண்ணாடி விற்கிறார் பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. பெண்கள்லாம் எப்படி கண்ணாடி போட்டு ஜம்முன்னு வராங்க பாருங்க. இப்போ இந்த பிரிட்ஜு வந்து கட்டினாங்க. முதல்ல பழைய பிரிட்ஜுன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிரிட்ஜு தான் சூப்பராக இருக்கும். ராமர் ஜுலா லட்சுமண ஜுலா மாதிரி அந்த பிரிட்ஜு செம்ம பிரிட்ஜு. நிச்சயமா இந்த இடத்துக்கு வரணும் எல்லாருமே. இப்போ அண்ணா ஆ மம்லேஸ்வரர் டெம்பிள் சூப்பராக இருக்கு பாருங்க.
மம்லேஸ்வர்.
அட்டகாசமாக அந்த வெள்ளை கலர் கோபுரத்தில் இருக்கு மம்லேஸ்வரர் டெம்பிள். இது வந்து Omkareswarar டெம்பிள். ரெண்டுக்கு ந நடுவில் வந்து நர்மதா நதி பாயுது. ரொம்ப அற்புதமாக இருக்கு, ரொம்ப சூப்பராக இருக்கு. வாங்கிக்கோ, ரொம்ப அட்டகாசமாக ஓடுது. வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் பிரிக்கக்கூடிய விஷயமே இதுதான். ரொம்ப நல்லா இருக்கு, சிறப்பாக இருக்கு. நிச்சயமா இந்த இடத்துக்கு வந்து பார்க்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம ஆதிசங்கரர் வந்து ஒரு மிகப்பெரிய லெவலில் அம்சமாக அமைச்சிருக்காங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. எல்லா போட்லேயும் கொடி பறக்குது, கொடி பற கொடி பறக்குது. அப்போ பலதரப்பட்ட மக்கள் இருக்காங்க இங்கே. நம்ம இந்தியா வந்து பலதரப்பட்ட மக்களை ஒன்றிணைக்கக்கூடியது தான் இந்து மதம். ரொம்ப சிறப்பான விஷயம். இங்கே ஒரு போட் சவுண்டோட வருது பாருங்க, ரொம்ப சூப்பராக இருக்கு. ரெண்டு மலைகளுக்கு இடையே நர்மதா நதி வந்து ரொம்ப ஜம்முன்னு ஓடுது. மக்களை பாருங்க. ரொம்ப
என்னது? ஆஹா, நான் கண்ணாடி வாங்கல. நான் வளையல் வாங்கிருக்கேன். கண்ணாடியா?
டாக்டர் ஒன்று எடுத்து கரெக்டாக போட்டுவிடு. ஏ இங்க பாரு, இந்த பொண்ணு போட்டோ எடுக்குது, ஸ்டைலாக நிற்குது. பேக்கத்திட்டு வரா. ஜெய் ஸ்ரீராம். மக்கள்லாம் ஆனந்தமாக போகிறாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு.
இந்த பாலம் வந்து புதுசாக கட்டினாங்க. அதுதான் பழைய பாலம், ரொம்ப நாளாக இருக்கக்கூடிய பாலம் அந்த பாலம் தான். கீழே போட்டிங் சீன் நிச்சயமாக காட்டுறேன். நம்ம வாழ்க்கையில் நிறைய இடங்களை ம மறந்துடுறோம். நம்ம ஊரே தான், சிவனே தான், நம்ம கோவிலே தான் இல்லாமல் இந்த ஜோதிலிங்கம் பன்னெண்டையும் நம்ம பார்க்கணும். நம்ம பன்னெண்டு ஜோதிலிங்கத்தையும் பார்க்கல நமக்கு ஒரு பெரிய மனசுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடைக்கும், நல்லா இருக்கும் நிச்சயமா. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. நம்ம வாழ்க்கையில நம்ம எல்லாமே தெரிஞ்சுட்டோம்னு நினைக்க முடியாது, தெரியாத இடம் எவ்வளவோ இருக்கு. அப்ப பயணப்படணும். பயணப்படும் பொழுதுதான் உங்க வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும், நல்லா அர்த்தமா இருக்கும், ஒரு பெரிய மாற்றத்தை உருவாக்கும் நிச்சயமா. நான் சொல்லக்கூடிய பதிவு உண்மையான பதிவு. உங்க வாழ்க்கையில நல்லது நடக்கணும்னா நிச்சயமா இது மாதிரி டூரிசம் போகல வாங்க. நீங்க நிச்சயமா ஒரு பெரிய மா உணர்வை உருவாக்கும்.
நீங்க வாங்க.
நானும் ராஜராஜன் சார் தான் வந்திருக்கோம். என்னுடைய நண்பர் இவர், நான் என் ஒய்ஃபெல்லாம் போகணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டது உண்டு.
மார்னிங்.
ஆனால் நிச்சயமா இதான் நடக்குது. நீங்கள் பாருங்க, குழந்தை போகும். ஆய் ஜெய் ஸ்ரீராம், பாரத் மாதா கி ஆய். அவ்வளோதான். இந்தியானாவே நம்ம பாரத் மாதா தான் சொல்லணும். பாரத் மாதா சொன்னால் ஒரு ஒரு புத்துணர்ச்சி வந்துடும் நமக்கு.
கனெக்ட் ஆகிடுவோம் ஆட்டோமேட்டிக்காகவே.
ஒரு செம்மையாக இருக்குது வியூவு. மக்கள்லாம் அட்டகாசமாக போகிறாங்க. நான் சொல்லக்கூடிய விஷயம்தான் ஒவ்வொன்றும் பொலிவோடு இருக்காங்க, அதை சொல்லலாம் பொலிவோட.
புலி கூட இருக்காங்க.
ஏ மேம் வீடியோ சூப்பராக போடுற ஹிந்து அந்த உணர்வை உருவாக்கக்கூடிய ஆ அற்புதமான விஷயம்.
के लिए
நம்ம சிவனுக்கு போட்டிருக்காங்க பாருங்க, செம்மையா. What's your name? Trisha. Where are you coming? Mumbai. Very good. Bahut acha hai. Okay, how many days come stay? Two days. Oh okay, super. Bahut acha.
दो दिन इधर ही रुका है क्या आप लोग?
Come பாருங்க, சூப்பரா இருக்காங்க.
कल सुबह आया।
ஹாய், செம்மையா இருக்காங்க.
Hello
Hello hello, thank you very much.
hello thank you.
ஜம்முன்னு இந்த நெத்தியில பொட்டு வச்சுக்கிட்டு எப்படி இருக்காங்க பாருங்க மக்கள்லாம்.
ஆதிசங்கரரை காட்டுங்க.
ஆதிசங்கரர் பார்ப்போம் அடுத்தது. ஆதிசங்கரர் ஸ்டாச்சு ரொம்ப சூப்பரா இருக்கு. ஆதிசங்கரர் ஸ்டாச்சு மும்பைலேருந்து வந்திருக்காங்க. ரெண்டு நாள் பயணமா வந்திருக்காங்களா. எல்லாம் என்ன ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இதெல்லாம் நமக்கு தேவையா?
ஈவினிங் ஆகும்போது தானே தேவையாகும்.
சூப்பரா. ஜெய் ஸ்ரீராம். மக்கள்லாம் அந்த ஜெய் ஸ்ரீராம் இதெல்லாம் சொல்லணும். நம்ம யாரும் வீட்டில் பிள்ளைங்களுக்கு சொல்லி தரதே இல்லை. என்ன பண்றது? சொன்னா மரம் நடுவோம், மழை பெறுவோம், மழை நீரை சேகரிப்போம், இயற்கையோடு இணைந்து கொள்வோம். பாரத் மாதாக்கு ஜெய், ஜெய்ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம், வந்தே மாதரம்.
ये मनका सब अपना अपना।